பிரான்ஸ்ல இருந்து உம்மு ரிஃபாஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, பெண்கள் தொழும்போது காலுறை கட்டாயம் அணிய வேண்டுமா? அணிய வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்கள். நானும் அது சம்பந்தமான ஹதீசுகளை தேடி பார்த்தேன், எனக்கு அப்படி எதுவும் கிடைக்கவில்லை. பெண்கள் காலுறை அணிந்துதான் தொழ வேண்டுமா என்பதை ஆதாரத்துடன் கூறவும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி எந்த செய்தியும் சொல்லப்படலை. ஒரு அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி கால் பாதத்துக்கெல்லாம் தடை செய்யப்படலை. முகம், முன்கை, கால் பாதம் தவிர மற்ற பகுதிகளை தான் மறைக்கணுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஆடையை தான் அவர்கள் தொழுகிற நேரத்திலையும் அணிந்திருக்க வேண்டும். இது பொதுவாக பெண்களுக்கு சொல்லப்பட்ட தொழுகையினுடைய ஆடை முறை, அவ்வளவுதான். மற்றபடி தொழுகையில பாதத்தை மறைச்சிருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதுக்கு எடுத்து வைக்கிற எந்த சான்றுகளும் ஏற்புடையதாக அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில எதுவும் இல்லை. அப்படியே சுத்தி வளைச்சு சொல்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியும் அந்த அப்படி சொல்லக்கூடிய விஷயங்களே அப்படிப்பட்ட ஆதாரம் இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து பெண்கள் காலை மறைக்கணும் இப்படி சில பேர் சொல்றாங்க. பொதுவாகவே பெண்கள் வந்து காலையும் மறைக்கணும், அவங்க முகத்தையும் மறைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆட்களா இருக்கிறாங்க. முகத்தை யார் மறைக்கணும்னு சொல்றாங்களோ அவங்க தான் காலையும் மறைக்கணுங்கிறாங்க. ஆனா முகத்தை மறைக்கணுமா அப்படின்னு பார்த்தா ரசூல்லாவுடைய காலத்துல பெண்கள் முகம் திறந்த நிலையிலலாம் இருந்தாங்க. ரசூல்லாவுடைய சபைக்கு வந்தாங்க, ஆண்களை பார்த்தாங்க, ஆண்கள் அந்த பெண்களை பார்த்தாங்க. அதுக்கான நிறைய எவிடன்ஸ் எல்லாம் நிறைய ஹதீஸ்கள்ல பார்க்குறோம். ஏன்னா அந்த அந்த பெண்ணுடைய முகத்தை, முகத்தினுடைய நிறத்தை, கன்னத்தின் கருமையை அதையெல்லாம் வந்து வர்ணிக்கப்படுகிறது. அவங்க இப்படி இருந்தாங்க, அது எப்படி சொல்ல முடியும்? அப்போ இப்போ முகம் திறந்திருந்தா தானே சொல்ல முடியும். அப்போ முகம் திறந்த நிலையில தான் இருந்தது என்பதற்கான சான்றுகள் கிடைக்கிறது. அப்போ முகத்தை மூடணும் என்று சொல்லக்கூடியவங்க எப்படி அந்த கருத்தை வலிந்து உண்டாக்குகிறார்களோ அல்லது அறியாமையினால சில விஷயங்களை தவறுதலாக புரிந்து கொண்டு அதை வலியுறுத்துறாங்களோ அதுபோல தான் காலுறை அணிய வேண்டும் என்பதே அந்த பட்டியலில் தான் அது மாதிரி சொல்லக்கூடியவங்க தான் சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி நீங்க பார்த்தீங்கன்னா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் ஜர்ர சௌபஹு ஹுயலா லம் யன்துரில்லாஹு இலைஹி யௌமல் கியாமா. யாரு வந்து பெருமையோடு தன்னுடைய ஆடையை இழுத்து கொண்டு செல்கிறாரோ அவரை வந்து மறுமை நாள்ல அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான் அப்படின்னு ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன உடனே அப்போ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, பெண்களுடைய ஆடை அவங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஜான் இறக்கி நீங்க ஆடை அணிங்க அப்படிங்கிறாங்க. ஒரு ஜான் இறக்குனா கீழே பாதம்லாம் தெரியுமே அப்படிங்கிறாங்க. உடனே அடுத்த சொல்றாங்க, அப்படின்னா வேணா ஒரு முழம் இறக்கிங்க அப்படிங்கிறாங்க. அதோடு விடாம ஒரு முழம் இறக்கிக்கிங்க, அதை விட அதிகமாக்கிறாதீங்க, அதை விட ரொம்ப கீழே நீளமா போட்டுறாதீங்கிறாங்க. இந்த ஒரு ஜான் இறக்குதல் அப்படிங்கிறது அது எதை சொல்லுங்கிறது கருத்து வேறுபாடு இருந்தாலும் சிந்திச்சு பார்த்தா அவங்களுடைய முட்டுக்கால்ல இருந்து ஒரு ஜான் இறக்க சொல்றாங்க. இல்லை அது போதாது, அது கொஞ்சம் கால்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு முழம் அளவுக்கு இறக்கிக்கிங்க. முட்டுக்கால்ல இருந்து ஒரு முழம் அளவுக்கு இறக்கணும்னா இறக்கிங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க, அதை விட அதிகமாக்கிறாதீங்க. அப்படின்னா ஒரு முழத்தை விட அதிகமாக்குனா அது தரையில பட ஆரம்பிச்சிடும். தரையில பட்டுச்சுன்னா பாதம் மறைஞ்சிரும். தரையில பட்டா பாதம் முழுசா மறைஞ்சிடும். இப்ப காலை தாண்டி தரையில பூமியில வந்து துணி பட்டுருச்சுன்னா பாதம் தெரியாது தானே, அந்த மாதிரி வந்துடும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முழத்தை தாண்டாதீங்க, அதை விட அதிகப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆண்களுக்கு எப்படி அது மாதிரி தான் பெண்களுக்கும்ன்ற கருத்தை தான் சொல்றாங்க. உண்மையில ஆண்களுக்கு வந்து கரண்ட காலுக்கு மேல இருக்கணும் அல்லது பாதம் மறைக்கக்கூடாது அப்படின்னா அதே மாதிரி தான் பெண்களுக்கும் அப்படின்ற சட்டம் இருக்குங்கிறதுனால தான் ரசூலுல்லாஹ் இவ்வளவு விளக்குறாங்க. இப்படி இல்லை, ஆண்களுடைய சட்டம் வேற பெண்களுடைய சட்டம் வேறன்னு இருந்திருந்தா, ஆண்கள் வந்து மறைக்கக்கூடாது பெண்கள் வந்து மறைக்கணும் என்று இருந்திருந்தா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த கேள்வி கேட்ட உடனே இது ஆண்களுக்குள்ளதுமான ஒரு வார்த்தையில முடிச்சிருக்கலாம். அதை கூடுதலாக ஒரு விளக்கம் சொல்லி பேசி வச்சு அதுக்கான விஷயங்களை விளக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிருக்கும். அப்போ அப்படி விளக்குறதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னு கேட்டால், இந்த மாதிரி பாதத்தை மறைக்கணும் என்கிற கருத்து அதில் வரல, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லலை. இந்த செய்தியைத்தான் வைத்துக்கொண்டு வந்து பெண்கள் காலை மறைக்கணும் பாதத்தை மறைக்கணும் என்கிற வகைப்படி சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகளில் அதற்கு ஆதாரம் இல்லை, அந்த கருத்து அந்த ஹதீஸ்கள் தரவில்லை. எனவே நாம் அப்படி பெண்கள் வந்து தொழுகும் பொழுது காலுறை அணியணும்னு சொல்லியோ அல்லது தொழுகை அல்லாத நேரத்தில் கால்களை மறைச்சு தான் இருக்க வேண்டும் என்று சொல்லியோ எந்த குர்ஆனுடைய வசனத்திலையும் நபி மொழிகளிலையும் நமக்கு எந்த கட்டளையும் இடப்படவில்லை.